Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசிக்கு ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு ராஜுவும் மீனாவும் உள்ளுக்குள்ளே வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் அவள் என்ன பண்ணாலும் சரி, கண்டிப்பாக குமாரை பழி வாங்கணும்னு தான் அவள் முடிவு பண்ணியிருக்கான். நம்ம அவளுக்கு சப்போர்ட்டாக இருப்போம், அவள் ஏதோ பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நிறைய குழப்பங்களும் கேள்விகளும் இருக்கதா செய்யுது. இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்தா மயில் வீட்டில் இல்லை, மயிலக்கை எங்கே காணோம் அப்படின்னு கோமதி கிட்ட கேட்குறாங்க ரெண்டு பேருமே. அவங்க அம்மாவுக்கு ஏதோ காலில் அடிபட்டுச்சாமா, வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்திருக்கான் நம்ம சரவணன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு, ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்களாமா, 2-3 நாளைக்கு எழுந்து நடக்க முடியாதாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அத்தை போய் பார்த்துட்டு வரட்டுமாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் வரேன்கான்னு ராஜி சொல்ல, வேண்டாம்மா, இப்போ இருக்கிற நிலைமைக்கு அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், வேண்டாம், இப்போதைக்கு எங்கேயும் வெளியில் போகாதீங்க, நீ வேலைக்கு கூட 2 நாள் லீவ் சொல்லிடு அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் வீட்லேயும் நடக்காத விஷயமா, யாரும் எங்கிட்டலாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி பேசினாங்கன்னா நம்ம முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிடுவேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பயப்படுறதுக்கு இல்லடி, தேவையில்லாமல் எதுக்கு அடுத்தவங்க வாயில விழுந்துக்கிட்டு சும்மா இருன்னா இருக்க மாட்டியா நீ அப்படின்றாங்க. மாமாவே கடைக்கு போயிருக்கார்லன்னு மாமா கிட்ட யார் சொல்கிறது, ஆனால் உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியும், சொல்கிறேன், கேட்கறது கேட்காதது உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஃபோன் பண்ணியாவது பேசுவோம் அப்படின்ட்டு நம்ம மீனா மயிலுக்கு ஃபோன் பண்ணி, என்னாச்சுக்கா அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அம்மா ஏதோ கீழே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு காலில் முடியாமல் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க அதான் அப்படின்ட்டு. இல்லை யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்க்கா எங்களுக்கு எப்படியும் தெரிய தானே போகுது, சொல்ல வேண்டான்னு வேற சொல்லி வச்சுருந்தீங்களா, அத்தை தான் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஓ ஒருவேளை மாமா தான் அப்படி சொல்லியிருப்பார் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி மயில் நினச்சிக்கிட்டு, ஆமாம் 2-3 நாளைக்கு அம்மாவால் எந்திரிச்சு நடக்க முடியாதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கே தெரியும், எப்படி இருக்காங்க இப்போன்னு கேட்குறேன், என்னால் நேரில் வந்து பார்க்க முடியல, அத்தை இப்போதைக்கு யாரும் எங்கேயும் வெளியிலலாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. இது கேட்டு மயில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, வருத்தப்படுறாங்க. ராஜி மீனா கிட்டையாவது நம்ம உண்மையை சொல்லியிருந்தா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கே இவ்வளோ கோவம் அப்படின்னா நகை விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். நகை விஷயம் தெரிஞ்சு அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃப்யூச்சரில் இவங்களுக்கும் தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சால் பயங்கரமாக கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் என்னக்கா வாய்ஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்காங்கல்ல, அதனால தான் அக்கா ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க போல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆ ஆமாம் ராஜி ஆமாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க நம்ம மயில். அதுக்கப்புறம் சரி அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, நாங்கள் வரோம்க்கா ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வச்சிடுறேன்ட்டு. அதுக்கப்புறம் யாரடி ஃபோனில் அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. அப்போ நம்ம மயில் இருந்துட்டு, இல்லைம்மா உன்னை பற்றி விசாரிச்சாங்கன்னு. எனக்கு என்ன அப்படின்றாங்க. மாமா அப்படி தான் சொல்லிட்டு வந்திருக்காரு போல, நீ ஏதோ கீழே விழுந்து காலில் அடிபட்டிருக்கு, உன்னால் எதுவும் வேலை செய்ய முடியாதுன்னு என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுருக்கிறதா வீட்டில் சொல்லியிருக்காரு போல இருக்கு, அதுதான் உன்னை பற்றி விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2-3 நாள் தானே சொல்லியிருக்காரு. ஒரு 2-3 நாளுங்கிறத ஒரு வாரம் போகட்டும், அதுக்கப்புறம் நானே போய் உன்னை விட்டுட்டு வரேன், யார் என்ன சொல்கிறாங்க நானும் பார்க்குறேன் அப்படின்னு. இல்லைம்மா நாங்கள் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விளையாடாத மயில், எல்லாமே சரியாக போயிடும், உங்கள் புருஷனால் வீட்டில் சொல்ல முடியலல்ல, அப்படி சொன்னதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேசிக்கிறோம். ஏன் அரசி கல்யாணத்தில் அவங்க எதுவுமே பண்ணலையா? அந்த பொண்ணு ஓடி போச்சு, லவ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட அந்த உண்மையை மறைச்சு தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் தப்பு இல்லையா? நான் கேட்கணும்னு நினச்சா நிறைய கேள்விகள் இருக்குது. அவங்கவுங்க பொண்ணு வாழ்க்கையில் அவங்கவுங்க எடுக்கிறது வந்து நல்ல அதாவது பொய்யா உண்மையாங்கிறது விஷயம் இல்லை, நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக சில பொய்களை சொல்ல வேண்டியது இருக்குன்னு. ஆனால் நம்ம பல பொய்களை சொல்லியிருக்கோமேமா அப்படின்றாங்க மயிலு. உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது மயிலு, நாங்கள் பண்ண தப்புக்கு நீ மாட்டிக்கிட்ட, எங்களோட நிலைமை ஆனால் உன்னையும் சுற்றுது, என்ன பண்ணுறது, எல்லாம் சரியாயிடும், ஒன்றும் வருத்தப்படாத, எப்படியாவது அந்த அவங்களுக்கு போடுறோன்னு சொன்ன அந்த நகைகளை நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நகை விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் இப்போது இந்த பிரச்சனையை எப்படியாவது சமாளித்து நீ வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதான், மற்ற எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் அரசி வந்து பயங்கரமாக கலாட்டா பண்ணியிருக்காங்க அந்த வீட்டில். ஆக்சுவலாக எங்கேயோ போயிட்டு வராங்க. எங்கடி போயிட்டு வர அப்படின்னு நம்ம குமார் கேட்குறாரு. கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. யாரை பார்த்துட்டு வர அப்படின்னா ராஜி அண்ணியையும் மீனா அண்ணியையும் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. யார் உன்னை கூட்டிகிட்டு போனது அப்படின்னும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மாமான்ட்டு, எந்த மாமான்னா என்னை யார் கூட்டிகிட்டு போவாங்க, பழனி மாமா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படி போகுதா கதை அப்படின்றாங்க. என்ன அப்படி போகுதா கதைன்ட்டு, இந்த வீட்டில் என்னை தவிர மற்ற எல்லாருமே உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லை, சுகன்யா சித்தி முதற்கொண்டு அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அதை நினச்சா நீங்கள் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்றாங்க. அதுக்கு எதுக்கு நான் அசிங்கப்படணும் அப்படின்றாங்க. அதானே வெக்கம் மானம் ஏதாவது இருந்திருந்தா நீ என் பின்னாடி வந்திருக்கவே மாட்டியே, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துறனுங்கிற பேரில் என்னோட டோட்டல் வாழ்க்கையவே க்ளோஸ் பண்ணிட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னடி இப்போ என்ன பண்ண போற, உன்னால் நீ நினச்சா இப்போ கூட இங்கேருந்து எஸ்கேப் ஆகி போக முடியும், நான் உன்னை ஏதாவது பண்ணனா நீ கிளம்பி போக வேண்டியது தானே, நீயே தானே வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? மாட்டினது நான் இல்லை, நீங்கள். என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், உங்களுக்கான தண்டனையை நானே கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் என்னை என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஷாம்பிள் காமிக்கவா அப்படின்றாங்க. எங்கே காட்டு அப்படின்ட்டு உடனே வந்து அங்கே இருக்கிற ஒரு தூணில் தலையை இடிச்சுக்கிறாங்க. நல்ல ரத்தம் வருது, பெரிய காயம், ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. என்னாச்சு என்னாச்சு, எது கத்துற இப்போ, நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. அங்கே பாரு எல்லாருக்கிட்டையும் நான் எது தள்ளி விட்டேன்னு சொல்லிட போகிறேன் அப்படின்னு மிரள்றாரு அவரு. இதுக்கேவா கொஞ்சம் பொறுங்க அப்படின்ட்டு தலையை பிடிச்சிக்கிட்டு வேகமாக ஓடுறாங்க அரசி கீழே. என்னாச்சுமா என்னாச்சுமா அப்படின்னு மாறி வடிவு பாட்டி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அங்கே சக்தி வேலும் இருக்காரு. இங்கே பாருங்க அத்தை, என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியும் கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ பின்னாடியே குமார் ஓடி வராரு. எதுக்குடா இவளை அடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. மா நான்லாம் அடிக்கல, அவ சும்மா சொல்கிறா, அவளை தான் முட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்னை அடிச்சாரு, ஆனால் நான் முட்டிக்கிட்டேன், அவர் அடிச்சதுனால தான் நான் போய் முட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே அடித்தேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, கன்னத்தில் நான் 5 விரலும் அப்படியே பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பதியலை, பட் அப்படி சும்மா சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க நம்ம அரசி. அதை பார்த்துட்டு குமார் அடி பாவி அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே, இங்கே பாருமா நான்லாம் அடிக்கல, என்னை அப்படி முறைக்காத அப்படின்னு மாறிக்கிட்ட சொல்ல, நீ தாண்டா அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தலையிலேயே கொட்டுறாங்க. எதுக்குடா அந்த பொண்ணு அடிச்ச அப்படின்னு சொல்லி. நான் சொல்கிறேன் எதுக்கு அடிச்சாருன்னு அப்படின்ட்டு. சொல்லுமா எதுக்கு அடிச்சான் அவன் உன்னை, உன் மேலே எப்படி அவன் கையை வைக்கலாம் அப்படின்னு. ஏய் சும்மா ஓவரா பண்ணாத இரு, என்ன காரணம், எதுக்குடா அவளை அடிச்ச அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். அப்போ நான் சொல்கிறேன் மாமா அப்படின்னு அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறாங்க அரசி. அவர் என்னை அடிச்சதுக்கான காரணம் நான் எங்கள் அண்ணிங்க கிட்ட பேசினது தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரியாக தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சக்திவேல் வந்து சிரிக்கிறாரு. உடனே மாறி இருந்துட்டு சும்மா இருங்க, எதுக்கு அடிச்சான் உன்னை, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அண்ணிங்க 2 பேரும் என்னை பார்க்கணுன்னு கேட்டாங்க. இங்கே வீட்டு முன்னாடி மீட் பண்ணால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் அவங்கள பார்க்க விட மாட்டாங்கன்னு சொல்லி, ப்ளஸ் இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் வேண்டான்னு சொல்லுவீங்க, முக்கியமாக இவர் யார் கூடவும் பேசக்கூடாதுன்னு என்னை ஸ்ட்ரிக்டாக சொல்லி வச்சிருக்காரு. அதனால நான் யார்கிட்டயும் பேச வேண்டான்னு நினச்சேன். பழனி மாமா தான் வந்து கூப்பிட்டாரு, அவர் கூட போனேன். அங்கே போனால் 2 அண்ணிங்களும் இருந்தாங்க. சரி சாமி கும்பிட்டுட்டு அவங்க கூட பேசிட்டு வந்தேன். இவர்கிட்ட எந்த உண்மையும் மறைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா உண்மைகளையும் சொன்னேன். அதுக்கே என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அண்ணி கூட பேசுறதுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை? ஏற்கனவே இந்த 2 வீட்டுக்கும் இருக்கிற பகை போதாதா? அந்த பொண்ணும் அவங்க குடும்பத்தை பிரிஞ்சிருக்கணுமா? அவ போகட்டும் வரட்டும், அதனாலயாவது 2 குடும்பமும் ஒன்று சேரதா பார்ப்போம் அப்படின்னு நம்ம மாறி வந்து பயங்கரமாக ஆவேசமாக பேசிட்டு இருக்க, ஏய் என்னடி பேசிட்டு இருக்க அப்படின்னு சக்திவேல் வந்து கத்துறாரு. நான் என்ன பேசினேன், சரியா தானே பேசினேன் அப்படின்றாங்க. நீ பேசுனது சரியா, நீ பேசுனது சரியாடி அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வராரு. டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பாட்டி கத்துறாங்க. என்ன அத்தா இவன் என்ன பேசிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு. அவங்க எல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறாங்க, நீ போய் வேலையை பார்ப்போ அப்படின்றாங்க. இல்லை இவளை சும்மா விட மாட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் போடா, சும்மா ஓவராக எகிரிட்டு வருவான் அப்படின்னு திட்டி அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் இருக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குமாரை திரும்பவும் அடி மொத்துறாங்க மாறி. விடுங்க அத்தை, பாவம் அவர் ஏதோ தெரியாமல் அடிச்சிட்டாரு, அவர் அடித்த வேகத்தில் தான் நான் போய் முட்டிக்கிட்டேன், எனக்கு இந்த மாதிரி அடிபடும்னு நினச்செல்லாம் அவர் பண்ணலை அப்படின்னு சொல்லி அப்படியே அப்பாவி மாதிரி நடிக்கிறாங்க நம்ம அரசி. உடனே அவங்க இருந்துட்டு, நீ பாரு, நீ அடித்த அவளுக்கு எவ்வளோ பெரிய காயம் ஆயிருக்கு, அப்போ கூட அதுக்கு மருந்து போடணும் அதெல்லாம் யோசிக்கல, அவள் வலியை கூட பொறுத்துக்கிட்டு உனக்காக சப்போர்ட் பண்ணுறா, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கும் நீ கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் அந்த பொண்ணை போய் அடிச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லி திரும்பவும் அடி மொத்துறாங்க. மா போதும் நிறுத்துமா போதும், அதுக்கு அவளே திருப்பி அடிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு வலிச்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. போதுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி கேட்குறாங்க. என்ன போதுமா அப்படின்னு மாறி கேட்கும்போது, நான் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டேன் போதுமான்னு கேட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து பேசுகிறாங்க. இது என்ன சின்ன பிள்ளைங்க மாதிரி விளையாடிக்குதுங்க இதுங்க அப்படின்ட்டு. புதுசாக கல்யாணம்னா அப்படிதான், அதெல்லாம் நீங்கள் எது கண்டுக்கிறீங்க, போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசி எங்கள் வாத்தா அப்படின்னு கூப்பிட்டு, சொல்லுங்க அம்மாச்சி அப்படின்னு நம்ம அரசி வந்து பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால வீடே கலகலப்பாக ஆயிடுச்சுன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிடும். உங்கள் அத்தைங்க ரெண்டு பேருமே ரொம்ப தங்கமானவங்க, நல்லா பார்த்துக்குவாங்க உன்னை. என்ன உங்கள் மாமனுங்க ரெண்டு பேரும் தான் உன் மேலே கோவமாக இருப்பாங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிரும். நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிற, நீ தான் இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க போற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம குமார் வந்துட்டு, நீ வேற எதையாவது உளறிட்டுக்கிட்டாது பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு நம்ம அரசி சிரிக்கிறாங்க. நீ ஏம்மா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை அவர் பேசுகிறத பார்த்தா எனக்கு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்போவுமே விளையாட்டு தான் போல இருக்குது, சந்தோஷமாக இருங்க, சீக்கிரமாகவே உங்கள் ரெண்டு பேருக்காகவே இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுது அப்படின்னு மகராசியாக இருன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பாட்டி அங்கேருந்து போயிடுறாங்க. எப்படி ஷாம்பிள் நல்லா இருந்துச்சா அப்படின்னு அரசி கேட்குறாங்க. குமாருக்கு வந்து கோவம் வருது, மறுபடியும் கை வாங்குறாரு. ஐயோ அத்தை அப்படின்னு கத்துறாங்க. என்னடா ஆச்சு திரும்பவும் அப்படின்னு குமார் மாறி வராங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் உங்ககிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டேன்னு என்னை அடிக்க வராரு அத்தை திரும்பவும், அந்த அதிர்ச்சியில தான் கத்திட்டேன், அவரை உங்ககிட்ட மாட்டி விடணும்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு பொண்ணு உண்மையிலே நீ தப்பே பண்ணியிருந்தாலும் குமார், இப்படி ஒரு பொண்ணை எனக்கு மருமகளாக கொண்டு வந்திருக்கல, அதுக்காக நான் உன்னை பாராட்டுறேன்டா, அவனை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி அங்கேருந்து போயிடுறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து அவங்கள ஒரு மாதிரி நக்கலாக பார்த்துட்டு இருக்காங்க. குமாருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, தலையை பிச்சுக்கிறாரு, ஏதாவது பண்ணி ஆகணுமே இவளை அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழனி வராரு. வரும்போது அரசி கிட்ட பேசாம மற்ற எல்லார்கிட்டையும் பேசிட்டு குமார்கிட்ட சொல்றாங்க, டேய் அந்த பொண்ணு அந்த வீட்டில் ராணி மாதிரி வளர்ந்தா, அவ பேருக்கு ஏற்ற மாதிரி அரசி தான் அவளை வந்து நீ நல்லபடியாக பார்த்துக்கலன்னு வச்சுக்க, 3 அண்ணனுங்களும் வீடேறி வந்து அடிப்பாங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசி வந்து பழனியை பார்த்து கண் கலங்குறாங்க. நான் உன்னை என்னமோ நினச்சேன், இவ்வளோ முட்டாள்தனமான முடிவு எடுப்பேன்னு யோசிச்சு கூட பார்க்கல, போயும் போயும் இவனை நம்பி வந்தியம்மா அப்படின்றாங்க. அப்போ மாறி இருந்துட்டு, என்ன கொழுந்தனாரே எதுக்கு இப்படி பேசுறீங்க, எப்படி பார்த்தாலும் அவள் இந்த வீட்டுக்கு வர வேண்டிய பொண்ணு தானே, அதெல்லாம் முறை தவறு எல்லாம் எதுவுமே நடக்கல, எல்லாம் முறைப்படி தான் நடந்திருக்கு, நீங்கள் ஒன்றும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், என் பையன் இனிமேல் திருந்தி ஒழுக்கமாக வாழ்வான், அவனை நம்பி தானே அரசி வந்திருக்கா, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்து நிறைய குழந்தை குட்டிங்களெல்லாம் பெற்று கொடுத்து அது மூலமாக ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைப்பாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் நடந்தால் சந்தோஷம்தான், ரெண்டு குடும்பமும் சேர்ந்தா எங்கள் அக்காவோட அந்த புலம்பலாவது கேட்காம இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்ன வேலையாக வந்த அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நான் ஒரு முக்கியமான வேலையாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதுன்னு, இந்த பொண்ணு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிச்சு அப்படிங்கிறதுக்காக இதுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணாமல் இருக்காதீங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இதை யாருடா உங்ககிட்ட சொன்னது அப்படின்றாங்க. இதை யாரையாவது என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா, நானாக தான் சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கும் குமாருக்கும் சீக்கிரமாக ஒரு ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவன் ரிசப்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அப்போது இல்லத்தா நான் சும்மா தான் உண்மையாக தான் சொல்கிறேன், நீ இவங்க ரெண்டு பேருக்கும் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீ பெரியவங்க கிட்ட எல்லாம் சொல்லணும் அப்படின்னு, அவங்க கிட்ட சொல்ல முடியாம தான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீ வீட்டுக்கு பெரிய மனுஷி தானே, அன்னைக்கு என்னமோ நடந்தது நடந்துருச்சு, பிள்ளைங்களோட வாழ்க்கையை பற்றி யோசிங்க, உங்கள் வீம்பு கௌரவம் வரட்டு கௌரவத்தை எல்லாத்தையும் விட்டு தொலைங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் என்ன, இன்னைக்கு பேசி எப்படியாவது சரி பண்ணி இந்த ரிசப்ஷனை அரேஞ்ச் பண்ணுங்க, அப்படியாவது எங்கள் அக்கா குடும்பம் வந்து கலந்துக்கிறாங்களான்னு பார்ப்போம், இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிறாங்களா பார்ப்போம், அந்த வீடே பாலடைஞ்சு கிடக்கு இந்த பிள்ளை இல்லாமல், அவங்க எல்லாரும் எவ்வளோ வெறிச்சோடு இருக்காங்க தெரியுமா அப்படின்னு, வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாலும் இதே நிலைமை தானே அப்படின்னு. அப்போ வரப்போக சந்தோஷமா இருந்திருப்பாங்க, இப்போ வரவே முடியாத அளவுக்குள்ள இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு பழனி நான் சொன்னதை ஞாபகம் வச்சு ஏதாவது பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. நம்ம அரசிக்கு வந்து கஷ்டமா இருக்கு பழனியை பார்த்து. ஏன்னா அரசிமா அரசிமான்னு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே அரசியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி எல்லாரோட மனசுல இருந்தும் ஒரே அடியா வீட்டை விட்டு வெளியே வந்த மாதிரி அவங்க மனசுல இருந்தும் வெளியே வந்துட்டாங்க. இது வந்து அரசிக்குமே வருத்தமாக தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரூம்ல தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க எதையோ. அப்போ குமார் வராரு. என்ன ரிசப்ஷன் நடக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ அப்படின்னு, இந்த ரிசப்ஷனை எப்படி நிறுத்தலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன எல்லாமே உன் பிளான் தானே அப்படின்றாங்க. என்ன ஏன் பிளான்ன்ட்டு, சித்தப்பா கிட்ட நீ தானே சொன்ன ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ண சொல்லி அப்படின்றாங்க. ஆமாம், உன் பக்கத்தில் சும்மா நிற்கிறதுக்கே அருவருப்பாக இருக்குது, இதில் நான் ரிசப்ஷன் வேற வச்சு உன் பக்கத்தில் நிற்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு பிடிக்கலல்ல, அப்போ கண்டிப்பாக இந்த ரிசப்ஷனை நான் நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நடத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அதுக்கும் சவால் விடுறாங்க. என்னால் நடத்த முடியாதுன்னு சொல்கிறியா அப்படின்றாங்க. நான் ஏன் அப்படி சொல்ல போகிறேன், மாமா சொல்லிட்டு போயிருக்காரு, பாட்டி கண்டிப்பாக ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க, பெரியவங்க பார்த்து பண்ணுற விஷயம், நானே வந்து உன் பக்கத்தில் எப்படி நிற்கிறதுங்கிறத தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நடந்தா என்ன நடக்காட்டினா எனக்கு என்ன போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஏய், நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தா கடுப்பாவ கோவப்படுவேன்னு சொல்லுடி, அதை நான் பண்ணுறேன், உன்னை வெறுப்பேற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன லூஸா, என்கிட்டயே வந்து என்ன வெறுப்பேற்றுறதுக்கு ஐடியா கேட்குற, அது கூட உன்னால் சுயமாக யோசிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன நான் உன்னை கலாய்க்க வந்தால் நீ என்ன கலாய்ச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது அப்படின்னு அரசி சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. உன் சிரிப்புக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற இரு அப்படின்னு, ஒட்டு மொத்தமாக தான் என் குடும்பத்தோட சிரிப்புக்கே முடிவு கட்டிட்டியே, அப்புறம் என்ன உன்னை மட்டும் நான் நிம்மதியை விட்டுருவேன்னு நினைக்கிறியா? உன்னை நான் பண்ணுற சித்திரவதையில் நீ ஏன் எல்லா உண்மையையும் சொல்லி நீ ஏன் என்னை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பி வைக்கணும் அப்படி பண்ணுறேன்ட்டு, அவ்வளவுதானே, நான் எல்லாருக்கிட்டையும் இப்போ உண்மையை சொல்லிடுறேன், வேணா நீ வீட்டை விட்டு போயிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ தாராளமா நீ எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லு, அவங்க நம்புற மாதிரி சொல்லணும் அப்படின்றாங்க. அது எப்படி அப்படின்ட்டு, என்ன நடந்துச்சோ எக்ஸாக்டாக சொல்லு, நான் எதுக்காக உன்னை பார்க்க வந்தேன், இதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, சுகன்யா அத்தை முதற்கொண்டு எல்லாரையும் சொல்லி அதுக்கப்புறமா தான், அதுவும் அங்கே அம்பா சமுத்திரத்துக்கு நீ வந்தல்ல அது எல்லாத்தையும் கூட சொல்லணும், சொல்லி அங்கெல்லாம் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிட்டு அவங்க எல்லாரும் நம்புனாங்கன்னா நான் இங்கேருந்து போயிடுறேன், எங்கள் அப்பா அம்மாவே என்னை ஏற்றுக்கணும் அந்த மாதிரி, அதாவது பழைய அரசியாக அவங்க என்னை ஏற்றுக்கணும், அந்த மாதிரி உன்னால் பண்ண முடிஞ்சால் நான் தாராளமாக இங்கேருந்து போகிறேன், இல்லையா நான் உன் கழுத்தை சுற்றின வேதாளம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க திரும்பவுமே. அதை கேட்டுட்டு குமார் என்ன பண்ணுறதுனே தெரியல, அரசியை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல.
சீக்கிரமாக உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்ட்டு கீழே போகிறாங்க. என்னடா டிஸ்கஷன் முடிஞ்சதா அப்படின்னு. என்ன டிஸ்கஷன் அப்படின்றாங்க. ரிசப்ஷன் பற்றி தானே புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு. எங்கள் முன்னாடி சண்டை போடுற மாதிரி நடிக்கிறது, ஆனால் தனியாக இருக்கும்போது அப்படியே கொஞ்சிக்கிறது, பரவாயில்ல எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. கிளவி வேற ஒரே போட போட்டுடலாமா அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாரு. இங்கே பார் பாட்டி அப்படின்ட்டு, நீ எதுவும் சொல்லாத, எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் உங்கள் வயசை கடந்து வந்தவங்க தான், நாங்கள் சீக்கிரமாகவே அரேஞ்ச் பண்ணுறோம், உங்கள் அப்பா வரட்டும் நான் பேசுகிறேன் அப்படின்னு. சரி சரி பேசு, அவராவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரா பார்ப்போம் அப்படின்னு குமார் யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்துவும் சக்தியும் வீட்டுக்கு வராங்க. எப்பா முத்து, நான் உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லாத்தா அப்படின்ட்டு. இல்லை ஒரு முக்கியமான விஷயமா நான் உங்ககிட்ட பேசணும், அதுவும் அரசி குமார் விஷயமா அப்படின்னு. அவங்கள பற்றி என்ன பேச போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பாட்டி சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணிவிடுவோம் சிம்பிளாக அப்படின்னு. ஏன் சிம்பிளாக, கிராண்டாகவே பண்ணுவோமே அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு முத்து கேட்குறாரு. இந்த கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் வேறையா, வேண்டாம் விடு அப்படின்றாங்க. ஏன் நமக்கு, அதாவது ராஜிக்கு தான் எதுவும் பண்ண முடியலை, குமாருக்கு ஏதாவது பண்ணலான்னு நம்ம ஆசைப்பட்டிருந்தோம், பட் அதுவும் பண்ண முடியல, நம்ம நிறைய மொய் பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் நமக்கு திருப்பி வர வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எனக்கு எதுவும் புரியலை, கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்றாங்க. நடந்த கல்யாணத்துக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி, கல்யாணம் நடந்த அப்புறம் தானே ரிசப்ஷன்லாம் வைப்பாங்க, நம்ம ரிசப்ஷன் வைப்போம், நம்ம பண்ணின மொய் பணம் எல்லாம் நமக்கு திரும்பி வரும், அது ஒன்று. ரெண்டாவது, ஊர் அறிய கல்யாணம் பண்ண முடியாட்டினாலும் தான் பையனோட ஆசைக்காக, அதாவது பையன் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணாலும் கூட பரவாயில்ல, அந்த அவமானத்தை கூட பெருசாக யோசிக்காமல் ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளை பற்றியும் ஊர் பெருமையாக பேசும்ல, அவங்களுக்கும் அவமானமாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க வந்து நிற்க போகிறதில்ல, ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் திருப்பி அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசுவாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தின மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் அரசி மேலேருந்து மறைமுகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நடத்துங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் இது எல்லாமே ஒரு வாய்ப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் சொல்லும்போது, இங்கே பாரு, ஒரு வாட்டி அவமானப்படுத்திட்டோம், ஓகே, இதுக்கு மேலெல்லாம் சும்மா சும்மா அவங்கள போய் சீண்டிக்கிட்டு இருக்க வேண்டாம், அவங்களும் பொண்ணை பெற்றவங்க, நம்மளும் ஒரு பொண்ணை பெற்றிருக்கோம், நமக்கு தெரியும் அந்த வழி, அதை நம்ம திருப்பி திருப்பி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், ஏற்கனவே அந்த வீடு ரொம்ப வெறிச்சோடி இருக்குதுன்னு எனக்கு தோணுது, வேண்டாம் விட்டுடுவோமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்றாரு சக்திவேல். வேண்டாம் சக்தி விட்டுரு, நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. ஆனால் நம்ம அரசிக்கு வந்து முத்துவேல் கிட்ட கண்டிப்பாக குமாருக்கும் அரசிக்கும் நடந்த கல்யாணத்தை பற்றி சொன்னாலோ இல்லை என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பேசலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் முத்துவேல் கிட்ட பேசலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. காரணம், அவர் நியாயம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராரு. பழிக்கு பழி தீக்கணும், அவங்கள பழி வாங்கணும், அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணுங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நியாயம், அவர் வந்து கொஞ்சம் பொறுப்பான மனிதராக வந்து அவங்களுக்கு தெரியுறாங்க. அதனால ஃப்யூச்சரில் இவரை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் மூவ் பண்ணணுங்கிற மாதிரி மைண்டில் யோசிச்சு வச்சுட்டாங்க. இப்போது நம்ம அரசி பார்த்தீங்கன்னா ராஜிக்கும் மீனாவுக்கும் ஃபோன் பண்ணி இந்த வீட்டில் எனக்கும் அவருக்கும், அதாவது குமாருக்கும் ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள கண்டிப்பாக அவங்க அவமானப்படுத்துறதுக்காக தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஏதாவது வெளியூர் போகிற மாதிரி ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி போயிட்டு வந்துருங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களை அவமானப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது வேலை நடக்கும். முத்துவேல் மாமா அதெல்லாம் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஆனால் சக்திவேல் மாமா இருந்துட்டு ஏதாவது பண்ணியே ஆகணும், அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படின்ட்டு கங்கணப்பட்டுட்டு சுற்றிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தில் கண்டிப்பாக அவங்க வேணும்னே சீண்டி பார்ப்பாங்க. முத்துவேல் மாமா வேண்டான்னு சொன்னாலும் கூட அவருக்கு தெரியாமல் மறைமுகமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நாங்கள் இப்போ இருக்கிற நிலைமையில ட்ரிப்பு ஒரு முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதாவது பிளான் பண்ணுங்க அண்ணி, நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், ஏதாவது பண்ணுங்க. ஒரு கோவில், ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போய், அதாவது வீட்டில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதையாவது பேசி ஏதாவது பண்ணுங்க. இல்லையா உங்கள் ஆஃபீஸில் டூர் அனுப்புகிறாங்க, ஃபேமிலியோடு போயிட்டு வரலான்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் அம்மாவை வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்க மைண்டை மாற்றுற மாதிரி பேசி தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். இந்த ரிசப்ஷன் நடக்கும்போது நீங்கள் ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதானே, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ராஜியும் மீனாவும் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து டூர் சீன் தான் வரும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.